விழவிழ எழுவான் வீர தேவேந்திரன், வீழ்ந்து விட மாட்டான் வெற்றியை உறுதி செய்யும் வரை.
அழியா புகழ் படைத்த மணி மகுடம் யாரடா? எதிரியை நடுங்க வைத்த பால சுந்தர ராசடா. தேனி மாவட்டமே மிரளும் அளவில் தேவேந்திரர் படை திரட்டி வழிகாட்டினார்.
முனை பார்வையாலே அணி திரட்டும் போர்க்குணம், கம்பெடுத்து அடி கொடுக்க துணிந்ததடா நம் இனம். உரிமை காக்க ஒரு படையை உருவாக்கிய இளைஞன், மாண்புடனே வாழச் சொன்ன மல்லரினத்து வீரன்.
அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா. கட்ட பொம்மன் தளபதியாய் பதவி வகித்தார். எட்ட பனையும் எதிர்த்து அடித்து நொறுக்கி புடைத்தார். பார்ப்புகளும் வரலாறு படைத்து கொடுத்தார். வீரத்தின் விளைநிலம் யாரென்று தெரியுமா? சுந்தரலிங்கத்தை சொன்னால் தான் புரியுமா?
நெஞ்சனாம் ஆற்றலில் சிகரமாம் எழுச்சியின் சின்னமாம் இமானுவேல் சேகரனாம்.
உடலில் ஓடுவது வீரமடா, நாம் புரிய வைத்திடுவோம் வாருங்கடா. இந்த உடலில் ஓடுவது வீரமடா, நாம் புரிய வைத்திடுவோம் வாருங்கள். மல்லர்களே மல்லர்களே, பரமக்குடி நோக்கி பாருங்கள்.
போராடடா ஒரு வாழேந்தடா, வேங்கைகளோ இனி தூங்காதடா.